வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரொம்ப நாட்களுக்கு பிறகு நேற்று வந்து ஒரு பிரஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு. எப்போதுமே அண்ணாமலையுடைய பிரஸ் மீட் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, அதற்கு அவர் பதில் கொடுக்கக்கூடிய விதம், டேட்டா, புகைப்படம் இதெல்லாம் வச்சு அவர் பதில் வந்து கொடுப்பாரு. அப்படி வந்து நேற்று ஒரு சம்பவம் நடந்திருக்கு. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா மதுரையுடைய எம்பி su venkatesan இருக்காரு பார்த்தீங்களா, அவர் பாராளுமன்றத்தில் செங்கோலுக்கு எதிராக வந்து பேசியிருந்தார். பாராளுமன்றத்தில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய செங்கோலுக்கு எதிராக பேசினார். அதுவும் சாதாரணமாக பேசல. அவர் என்ன சார்ஜை முன் வச்சிருந்தாருன்னா, செங்கோலை கையில் வைத்திருந்த ஒவ்வொரு மன்னனும் தங்களுடைய அந்தப்புறத்தில் நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. அது மாதிரியான செங்கோலை எடுத்துட்டு வந்து இங்கே வந்து வச்சிருக்கீங்க, இதன் மூலமாக பெண்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு மதுரை எம்பி su venkatesan அவர்கள். மற்ற மாநிலத்தை சேர்ந்தவங்க பேசியிருந்தா கூட தமிழ் கலாச்சாரம் தெரியல, தமிழர்களுடைய பெருமை தெரியல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் மதுரை எம்பி, தமிழ்நாட்டுடைய எம்பி வந்து இப்படிப்பட்ட ஒரு சார்ஜை பாராளுமன்றத்தில் வந்து முன் வச்சிருக்காரு. பெரிய ஷாக்கிங்காக இருந்துச்சு எல்லாருக்கும். அண்ணாமலை சிம்பிளா என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு புகைப்படத்தை வந்து காமிச்சிருக்காரு. இந்த புகைப்படத்தை நல்லா பாருங்க, மாஸ்க் போட்டுட்டு ஒருத்தர் நிற்கிறாருல, அவர் யாரு தெரியுமா? அவர் தான் மதுரை எம்பி su venkatesan. இப்போ பாராளுமன்றத்தில் பேசியிருக்காருல செங்கோலுக்கு எதிராக, அவர் தான் இவர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய கையில் என்ன இருக்கு? செங்கோல் இருக்கு. மேயருக்கு இவர் செங்கோல் வந்து கொடுக்குறாரு. ஓகே, அந்த செங்கோலை வந்து பிடிச்சிட்டு கையில் வந்து நிற்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, செங்கோலை கையில் வச்சிருந்த ஒவ்வொருத்தங்களும் அந்த புறத்தில் நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் பார்த்தீங்களா. இப்போ அவருடைய கையில் பாருங்க செங்கோலை வந்து வச்சிருக்காரு. அப்போ இதுதான், இது மாதிரி முரண்பாடாக பேசுறது தான் இந்திய கூட்டணியுடைய மொத்த உருவமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை அவர்கள் நேற்று பிரஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு. இதை பார்க்க முடிஞ்சிச்சு. செங்கோலை பற்றியெல்லாம் திருவள்ளுவர் தான் படைத்த 133 அதிகாரத்தில் ஒரு அதிகாரத்தை செங்கோலுக்காகவே வந்து படைச்சிருக்காருங்க. செங்கோன்மை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரத்தை திருவள்ளுவர் படைச்சிருக்காரு. குடித்தழியி கோலொச்சு மாநில மன்னன் அடித்தழியி நிற்கும் உலகு அப்படின்னு சொல்லிட்டு செங்கோலை ரெஃபரன்ஸாக வச்சு பல திருக்குறள்களை வந்து எழுதியிருக்காரு. அப்போது நம்மளுடைய தமிழ் மன்னர்கள் செங்கோலை வந்து கையில் வச்சு அது வந்து வளைந்துடாம அது தாழ்ந்துடாம நல்ல ஒரு பொற்கால ஆட்சியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் நிறைய பாடல்களில் நம்ம வந்து படிச்சிருக்கோம், நிறைய புத்தகங்களில் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆனால் அதே செங்கோலுக்கு எதிராக மதுரை எம்பி இப்படி வந்து பேசினதுக்கு அவர் மன்னிப்பு கேட்கணும், வருத்தம் வந்து தெரிவிக்கணும் அப்படின்னு பாஜக டிமாண்டை முன்வைக்கிறாங்க. இந்த டிபேட்டை பார்க்குறோம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் லண்டனில் ஆக்ஸ்போர்டில் படிக்க போறாரு, ஒரு 4 மாச கோர்ஸ் படிக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வந்துச்சுல. அப்போ காங்கிரஸுடைய தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, செல்வ பெருந்தகை, அவர் என்ன சொன்னாருன்னா, அமெரிக்க அதிபராக முயற்சிக்கிறார் போல அண்ணாமலை, இன்டர்நேஷனல் பாலிடிக்ஸ்லாம் படிக்கிறதுனால யூஎஸ் உடைய பிரசிடென்டாக முயற்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணியிருந்தாரு. இது குறித்து அண்ணாமலை கிட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆல்ரெடியே செல்வ பெருந்தகை அவர்கள் 5 கட்சி வந்து மாறி இருக்காரு. புரட்சி பாரதம், புதிய தமிழகம், அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா விசிகா, பகுஜன் சமாஜ், இப்போ கடைசியாக காங்கிரஸில் ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கார். அண்ணாமலை சிம்பிளாக என்ன சொன்னார்னா, ஒரு கட்சியில் இருக்கும்போது இன்னொரு கட்சியுடைய அலுவலகத்தை தாக்கிட்டு இப்போ இந்த கட்சியிலிருந்து விலகி தாக்குன அந்த கட்சியுடைய தலைவராக இப்போ வந்து உட்காந்துருக்காரு செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. யாரு அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ அது மாதிரி செல்வ பெருந்தகை அவர்கள் மாதிரி நான் வந்து ரவுடி இல்லை, அமெரிக்க அதிபராக முயற்சிக்கிறேன் அப்படின்னு சொன்ன வரைக்கும் எனக்கு வந்து ஓகே, பிரச்சனை கிடையாது. செல்வ பெருந்தகை அவர்கள் மாதிரி ஒரு குண்டா இல்லை வந்து ரவுடி, பேட்டை ரவுடி இப்படின்னு வந்து என்னை வந்து சொல்லாமல் விட்டார், அது வரைக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பதிலடி வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இந்த ப்ரெஸ் மீட்டும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. அடுத்து என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் வந்து அண்ணாமலையோட யாரோ ஒருத்தர் வந்து புகைப்படம் எடுத்திருக்காராம். அந்த புகைப்படம் எடுத்த நபர் வந்து தங்கம் கடத்தல்ல அவருக்கு வந்து தொடர்பு இருக்குது, அப்போ அண்ணாமலையும் கூட வந்து புகைப்படம் எடுத்திருக்காரு பாருங்க, அப்போ அண்ணாமலைக்கு தொடர்பு இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் இந்த திமுக பார்த்தீங்கன்னா எதுக்கு எடுத்தாலும் அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலை அது, அண்ணாமலைக்கு இதோட லிங்க் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்கல்ல. இப்போ அதில் 100ல் இன்னொன்று வந்து இது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இன்னொரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு திமுகவுக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அண்ணாமலை வந்து இந்த ப்ரெஸ் மீட்டை வந்து கொடுத்துருக்காரு. இந்த ப்ரெஸ் மீட்டு சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.